வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. ஆம், Perungudi யில் உள்ள நாகமணி சித்தர் கோவிலில் உள்ள பசுக்களும் காளைகளும் ஆ, அதற்கான ஒரு தங்கும் வசதியின்றி ஆ, வெளியில் கட்டப்பட்டுள்ளது. ஆம், அன்பர்கள் யாராவது அதற்கான வசதி செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆ, பசுக்களுக்கு செய்வது நமது தர்மத்தில் மிகவும் புண்ணியமாகும். ஆ, இவற்றிற்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு ஒரு நிழற்குடை ஆ, அமைத்து தர வேண்டும். ஆ, பசுவிற்கு எவ்வளவு செய்தாலும் அவை நமக்கு நன்மையை தரும். ஆ, காளை, இரண்டு பசுமாடுகள், ஆ, கன்றுக்குட்டி கன்றுக்குட்டி அந்த பக்கமாக இருக்கிறது. முடிந்தவர்கள் பொருளுதவியோ பண உதவியோ இந்த திருத்தலத்தில் உள்ள பசுக்களுக்கு செய்யுமாறு தாழ்மை.